பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலும் கூட உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு வேதத்திலிருந்து நான் உங்களை வாழ்த்துவது, குழந்தை இல்லாமல் கண்ணீரோடு இருக்கிற கணவன் மனைவி இருவரும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 3வது வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவார். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இங்கு மனோவாவின் மனைவியிடத்துல தான் தூதன் வந்து பேசுறாருங்க. அவங்க மலடியா இருந்திருக்கிறாங்க. இவங்க ஒரு பண்டைய காலத்துல ரபினியுடைய பரம்பரையை சேர்ந்த ஒரு பெண் என்று சொல்லி 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். இங்கு இவர்களுக்கு குழந்தையை கர்த்தர் கொடுப்பார் என்று சொல்லி, அவள் நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், அவன் தலையின் மேல் சவரம் கத்தி படக்கூடாது என்று சொல்லி, அவன் நசரேயனாய் இருப்பான் என்று சொல்லி, அவன் இஸ்ரவேலை எல்லாம் பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பான் என்று சொல்லி இங்க சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, குழந்தை இல்லாம இருக்கிற கணவன் மனைவிக்கு இன்றைக்கு இந்த வாழ்த்துதல் வருகிறது. நீங்கள் இருவரும் ஒருமனப்பட்டு ஜெபிப்பீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் வீடுகளும் தூதர்கள் வருவார்கள், வந்து பேசுவார்கள். தூதர்கள் என்று சொல்லும் பொழுது முதலில் அவன் மனிதனாக இங்கு தோன்றினான் என்று சொல்லி அவர்களுக்கு மனிதனாக தோன்றியிருக்கிறார். அடுத்து தூதனாக வந்திருக்கிறார், அடுத்து தேவனாக இங்கு தோன்றுகிறார். மூன்று விதத்துல வந்து இவர்களோடு கூட குழந்தையை தருவேன் என்று தேவனாய் கர்த்தர் பேசுறாருங்க. இன்றைக்கும் நீங்கள் இப்படிப்பட்ட அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கணவன் மனைவி இருவரும் ஒருமனப்பட்டு ஜெபிங்கள், நிச்சயமா கர்த்தர் செய்வாருங்க. இப்படி தூதனானவர் வந்து பேசும் பொழுது அவர்கள் விசுவாசிக்கிறார்கள். அப்போ மனமா கேட்கிறாரு, அந்த தூதன் என்னிடத்துல வந்து பேசட்டும், அப்ப நான் தூதன்ட்ட கேட்கணும், எனக்கு தரப்போற அந்த ஆண் குழந்தைய நான் எப்படி வளர்க்க வேண்டும் என்று. பாருங்க, மனைவி சொன்ன உடனே அவங்க விசுவாசித்தாங்க. விசுவாசித்த அடுத்து தூதன் வந்து பேசும்படி காத்திருக்கிறார். இப்படிப்பட்ட கணவர்களாய் நீங்கள் இன்றைக்கு இருக்கும்படி உங்களை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். பாருங்கள், தூதன் வந்தாருங்க, பேசுறாருங்க. இந்த குழந்தை ஒரு ஆண் குழந்தை தருவேன் என்று சொல்றாங்க. தூதன் வந்து கணவனிடத்தில் என்ன தெரியுமா சொல்றாரு? ஆனா குழந்தைய தருவோம், ஆனா உன் மனைவி நான் என்னவெல்லாம் சொன்னமோ அதையெல்லாம் கவனமா கேட்கணும். அவ கவனமா கேட்டு அதன்படி கீழ்ப்படினும். என்ன காரியங்கள் அங்க சொல்லப்படுகிறது? இன்றைக்கு ஸ்திரீகள் உபவாசித்து ஜெபிக்க வேண்டும் என்று இதற்காக தான் சொல்லப்படுகிறது. ஸ்திரீயோடு சொன்ன யாவற்றிற்கும் அவள் எச்சரிக்கையாய் இருந்து, 13வது வசனம், கர்த்தருடைய தூதன் மனவாழ்த்து சொல்றார். என்ன சொல்றார் தெரியுமா? தீட்டானது ஒன்று புசியாமலும் நான் அவளுக்கு கட்டளையிட்டதெல்லாம் கை கொள்ள கடவாள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிடுங்க.
செபிங்க, ஆராதிங்க, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்க. நிச்சயமாக இந்த வார்த்தைகள் உங்களுக்குள்ளும் நிறைவேறும். இப்படி அவர் தூதன் சொன்ன பிறகு தேவதூதன் சொன்னதை மனோவா விசுவாசித்த உடனே அவர்கள் தேவனுக்கு அங்கு ஒரு பலியை செலுத்தும்படி அவர்கள் ஆயத்தமாகிறார்கள்ங்க. 20வது வசனம், அவர்கள் கன்மலையின் மேல் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அங்கே பலியை செலுத்தும்படியாக அவர்கள் அங்கே சென்றார்கள். அங்க பலி செலுத்தப்படும் பொழுது அக்கினி ஜுவாலை எழும்பின உடனே அவர்கள் அங்கே என்ன பார்க்கிறார்கள் தெரியுமா? கர்த்தருடைய தூதனானவர் பலிபீடத்தின் அக்கினியின் மேலே, அக்கினி ஜுவாலின் மேலே ஏறி போனாரா. பாருங்களேன், முதலில் மனுஷனாக அவர்கள் தோன்றி புரிந்தது, அடுத்த தூதனாக, மூன்றாவது தேவன்தான் என்பதை அவர்களுக்கு அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. தேவனை அவர்கள் கண்டார்கள். அதை கண்டவுடனே அந்த அக்கினி ஜுவாலை தேவன் ஏறி போகிறதே மனோவா கண்டவுடனே அவர் என்ன சொல்ற, ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? ரெண்டு பேரும் சாஷ்டாங்கமாய் தரையில் விழுந்து முகங்குப்புற விழுந்து தேவனை வணங்கி கொள்றாருங்க. அப்பொழுது மனோவா அங்க சொல்றான், இது முக்கியமான காரியம். மனோவா சொல்றாரு, ஐயோ நான் தூத தேவனை கண்டேனே, நாம சாகவே சாவோம் என்று சொல்லி மனோவா சொல்றாருங்க. நாம் சாகவே சாவோம், தேவனை கண்டுவிட்டோமே என்று சொல்லி அவர்கள் பயப்படுறாங்க. அந்த நேரத்துல தாங்க மனோவாவிடத்தில் தூதனை வந்து பேசுறதுக்கும் காரியம் இருக்குது. தெளிந்த புத்தியுள்ள, ஞானமுள்ள, கர்த்தருக்கு பயப்படுற, வேதத்துல இருக்கிற வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பெண்களிடத்தில் நிச்சயமாக என் கர்த்தருடைய தூதர்கள் வந்து பேசுவாருங்க. அப்படிப்பட்ட தூதன் பேசணும்னா அதை கிரகிக்கக்கூடிய, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, விசுவாசிக்கக்கூடிய ஒரு சகோதரியா நீங்க இருக்கணுங்க. இவள் அப்படிப்பட்ட மகளா இருந்தபடினால் அவள் உடனே தெளிந்த புத்தியுடையவளா அவளுடைய கணவரை ஆறுதல் படுத்தும்படி, இந்த பயத்திலிருந்து வெளியே கொண்டு வரும்படி அவள் சொல்றா. அடுத்த வசனம், ஐயோ கர்த்தர் தானே வந்து சொன்னாரு, உனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுப்பேன் என்று சொல்லி, ஒரு குமாரனை கொடுப்பேன்னு சொல்லி, அப்புறம் எப்படி நம்ம சாவோம்? நம்ம சாக மாட்டோம். விசுவாச வார்த்தையை அவள் மறுபடியும் சொல்றாங்க. பிரியமானவர்களை, இப்படிப்பட்ட மனைவிகளாக நீங்க இருக்க வேண்டும். கணவர்களும் கர்த்தருக்கு பயப்படுறவர்களாக இருக்க வேண்டும். இங்கே ஒருவர் ஒரு கட்டி எழுப்புறாங்கங்க. பாருங்க, கர்த்தர் சொன்ன வார்த்தை வாக்குத்தத்தத்தை நிறைவேறும்படி அவர் கைவிடவே மாட்டாருங்க. யாக்கோபுக்கு சொன்னாரு, நீ போகிற இடத்தெல்லாம் உன்னை காத்துக்கொள்ளும்படி, நீ போய் திரும்பி இந்த இடத்துக்கு வரும் வரையும் நான் உனக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படி உன்னோடு கூட இருப்பேன். நான் சொன்னதை செய்யும் உன்னை கைவிட மாட்டேன். இன்றைக்கும் தேவனாய் கர்த்தர் இங்க இவர்களுக்கு குழந்தைகளை கொடுப்பேன் வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றும்படி ஒரு ஆண் குழந்தை கொடுத்தான். அவர்தான் சிம்சோன்ங்க. அந்த சிம்சோனுக்குள் கர்த்தருடைய ஆவியானவர் வந்து தங்கினாரு. கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்குள்ளும் உங்கள் பிள்ளைகளுக்குள்ளும் வந்து தங்கும்படி இந்த வார்த்தை தீர்க்க தரிசன வார்த்தை வருகிறது. யாரெல்லாம் குழந்தை இல்லாமல் இருக்கிறீர்களோ அவர்களை கர்த்தருடைய நாமத்தில் இந்த வார்த்தையை சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த தூது உங்களுக்கு கர்ப்பத்துக்குள்ளாக இருவரும் கருக்குள்ள பட்டயமா இந்த வார்த்தைகள் இருக்கிறபடியா அது ஜீவனை உண்டு பண்ணும்படி தேவையில்லாதவை எல்லாம் எரித்து போட்டு அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டு கர்த்தருக்கு அக்கினி பலிபீடத்தை கட்டினார்களே, அந்த அக்கினியின் நடுவில் கர்த்தர் எழும்பி போனாரே, அப்படிப்பட்ட வார்த்தையின் வல்லமை அக்கினியை ஒவ்வொரு மகளுடைய கர்ப்பத்துக்குள்ளும் கடந்து சென்று அந்த அக்கினியினால் தேவையில்லாத ஃபைப்ராய்டு கட்டிகள், சிஸ்டுகள் எல்லாம் சுட்டரிக்கப்பட்டு இன்றைக்கு உங்களுடைய கர்ப்பங்களில் கர்த்தருடைய நாமத்தில் பரிசுத்தாவின் வல்லமையுள்ள குழந்தைகள் உருவாக போகுது. அந்த குழந்தைகளை கர்த்தருடைய நாமத்தில் வழங்க ஆசீர்வாதமான குழந்தைகளை பெற்றெடுக்க போறீங்க. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும், இந்த செய்தியை இப்பொழுது கேட்ட ஒவ்வொருவரும் இதை பலருக்கு பகிர்ந்து கொள்ளும்படி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். ஏனென்றால் இது வேதாகமத்திலிருந்து நாம் வாசிக்கும் போதும் கேட்கும் போதும் இது சாட்சிங்க. இந்த சாட்சியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் போது சுவிசேஷத்தை நீங்களும் அறிவிக்கிறீர்கள். தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதையும் அறிவிக்கிறீர்கள். நீங்கள் இந்த செய்தியை கேட்டவுடனே அநேகருக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. இன்றைக்கு கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிங்க, சுவிசேஷ பணியை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக இதனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.